வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. குறிப்பாக கேரளாவிலிருந்து கர்நாடகா வரை மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்கள் படிப்படியாக வடக்கே முன்னேற வாய்ப்புள்ளது. மேலும் வங்கக்கடலின் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் ஜூன் 21ஆம் தேதி முதல் ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிராவை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது ஆந்திராவில் வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் உயர் அழுத்தம் படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 22ஆம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இப்போது தீவிரத்தை விட ஜூன் 22ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்து ஜூன் 23, 24, 25, 26, 27 தேதி வரை தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, மேலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களுக்கும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு கூடுதலான மழைப்பொழிவு ஜூன் 22ஆம் தேதியிலிருந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் அன்றாடம் செய்யும் பணிகளை பாதிக்கும் அளவுக்கு மழை ஜூன் 22ஆம் தேதியிலிருந்து ஜூன் 27ஆம் தேதி வரை மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர், மேலும் தாராபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜூன் 23ஆம் தேதியிலிருந்து கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கும் ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கடலோர மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழை கொடுக்கும் அளவிற்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வெப்பச்சலன மழை ஜூன் 23ஆம் தேதி வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சென்னை, தாம்பரம், விழுப்புரம், மேலும் செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கு, மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்கள் படிப்படியாக மழை காலை 9 மணிக்கு பிறகு விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. தென் மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டம் முழுவதுமே இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதி சாரல் மழையாகவும், கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது திருநெல்வேலி மாவட்டத்தில். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, கும்பகோணம், நெய்வேலி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதியில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பொள்ளாச்சி வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டைக்கு தெற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே கொடைக்கானல், வால்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைத்தாலும் தெற்கு பகுதி லேசான மிதமான மழை மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, வேலூர், காஞ்சிபுரம், தாம்பரம், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரப்பில் அதிகரித்து இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலான இடங்களில் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும், மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாகவும், ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. நாளை ஜூன் மாதம் 20ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை 20ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் சற்று மழையின் தீவிரம் குறைந்து மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜூன் மாதம் 20ஆம் தேதி. ஜூன் 21ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூன் 22ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 22ஆம் தேதியும் ஜூன் 23ஆம் தேதி பெரும்பாலும் வெப்பச்சலன மழை கடல் ஓரங்களில் மட்டுமே ஒரு சில இடங்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தென் மாவட்டங்கள் முழுவதும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஒட்டியுள்ள மாவட்டங்கள் முழுவதுமே 23ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கு பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானலுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் இந்த தென்மேற்கு பருவமழை ஜூன் 23, 24, 25, 26 தேதி வரை தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்கள் வரை சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 26, 27ஆம் தேதி வரை இந்த 2 நாட்கள் டெல்டா மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை ஜூன் 24ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வந்து ஈரோடு, திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத், கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு மேலும் வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகி அந்த நிகழ்வு ஒடிசாவை நோக்கி பயணிக்கும் என்பதால் வருகிற நாட்களில் ஜூன் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒடிசா, மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவை துவக்கத்தை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூன் 25ஆம் தேதி, 26ஆம் தேதி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் இப்போதைக்கு வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் ஜூன் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழையாகவும் கிழக்கு பகுதி வடக்கு உள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று யாழ்ப்பாணம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, மன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து மேற்கு பகுதியில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியிலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற ஜூன் 20, 21 தேதி வரை ஒரு 3 நாட்கள் கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூன் 22ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மத்திய மாகாணங்கள் வரை முன்னேறி தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:01. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:40. வளர்பிறை தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.